Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷலாக இன்ஸ்டன்ட் முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம முறுக்கு செய்யறதுக்கு எப்போதுமே வந்து அரிசி ஊற வச்சு காய வச்சு நம்ம மில்லில் அரைச்சிட்டு வந்து தான் முறுக்கு செய்வோம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி நம்ம முறுக்கு செய்ய போகிறோங்க. இப்போ அதை செய்யறதுக்கு வந்து நான் கடையில் வாங்கின நார்மல் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அரை கிலோ வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம நூறுலேருந்து நூற்றி இருபது கிராம் வந்து உளுத்த பருப்பு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு இப்போ பாருங்கள், மெஷரிங் கப்பில் அரை கப்பு அளவு நான் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வருங்க. இப்போ இந்த உளுத்தம் பருப்பு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு கருகாத வறுத்து எடுத்துங்க. இப்போ ஒரு கிலோ மாவுக்கு வந்து கால் கிலோ உளுத்தம் பருப்பு சேர்த்திங்கன்னா வந்து முறுக்கு டேஸ்ட்டே வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், உளுத்தம் பருப்பு இந்த அளவுக்கு வறுபட்டு இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஐம்பது கிராம் வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த சூட்லேயே வந்து இதை நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து வேற ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ பாருங்கள், நான் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து நம்ம மாவோடவே ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஜலிச்சு எடுத்த பிறகு வந்து இந்த மாவோடு வந்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இதுக்கு அடுத்தடுத்த பொருள் நம்ம சேர்த்துடலாம். இப்போ கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ நான் சின்ன ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் வந்து நான் ஓமம் சேர்க்குறேன். ஓமம் சேர்த்திங்கன்னா முறுக்கு வந்து வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். கால் ஸ்பூன் ஓமம் சேர்த்துங்க. இப்போ நான் பெருங்காயம் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை வந்து நான் பெருங்காயம் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாமே மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு முறுக்கு வந்து காரமாக வேணும்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மாவோடு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த குழி கரண்டியில் நான் ரெண்டு குழி கரண்டி அளவு நல்லா காய்ச்சின எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நான் மாவில் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா பொங்கி வரணுங்க. மாவில் சேர்க்க சொல்ல நல்லா பொங்கி வரணும். அப்போ தான் முறுக்கு வந்து கிறிஸ்பினஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்படி கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்து மாவு பிசைந்து விட்டுக்கலாம். எப்போவுமே சொல்கிறது தான், எடுத்ததுமே தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவு பிசைந்து விட்டுக்கலாம். இப்போ இது கடையில் வாங்கின மாவுன்றதுனால தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைந்துருக்கோம். இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இல்லாத கொஞ்சம் ஹார்டாகவே பிசைந்துருக்கோம். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் இழுக்காது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைந்துருக்கோம் பாருங்கள்.
இப்போ இந்த அளவுக்கு பிசைந்தோன்னா நம்மளுக்கு எண்ணெய் சுத்தமாக இழுக்காது. இப்போ நான் வந்து முறுக்கு அச்சில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து ஆயில் அப்ளை பண்ணிங்க, புழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மூணு கண்ணு உள்ள அச்சில் தான் வந்து நான் முறுக்கு செய்ய போகிறேன். இப்போ தேவையான அளவு நம்ம மாவு எடுத்துக்கலாம். இப்போ மீதி மாவு மேலே வந்து ஒரு ஈரத்துணி போட்டு விடுங்க. அப்போ தான் மேலே வந்து மாவு காஞ்சி போகாது இருக்கும். இப்போ பாருங்கள், நான் முறுக்கு புழியத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ஜல்லி கரண்டி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ முறுக்கு பாருங்கள் பிழியத்துக்கு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். புழிஞ்சிட்டோம். இப்போ இதை வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுங்க. இல்லைனா எண்ணெயில் போட சொல்ல வந்து இது பிரிஞ்சு போயிடும். இப்போ நான் வந்து ஜல்லி கரண்டிலேயே புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாவும் வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணல்லாம் வந்து எண்ணெயில் பிரிஞ்சு போயிடும். அதனால தான் நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. ஒரு சின்ன பீஸாக போட்டு பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சதை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து விட்டுருங்க. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். நீங்கள் ஃப்ளேம் ஹையாக வச்சுட்டு செஞ்சிங்கன்னா வந்து மேலே கலர் வந்துடும், உள்ளே வேகாது. இப்போ ஒரு பக்கம் வெந்ததை இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் சலசலப்பு நல்லாவே தெரியுது. இது கம்ப்ளீட்டாக வந்து கம்மியான பிறகு நம்ம முறுக்கு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் சலசலப்பு சுத்தமாக இல்லை. இப்போ நம்ம வந்து முறுக்கு எடுத்துடலாம். இப்போ கம்ப்ளீட்டாக வந்து எண்ணெய் சலசலப்பு கம்மியாகி எடுக்க சொல்ல ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் அந்த முறுக்கு மொறு மொறுன்னு அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து முறுக்கு எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கோம். நல்லா கரகரன்னு இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த முறுக்கு டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.